பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஓட்டு கணவாய் மற்றும் பேய் கணவாய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கணவாய்கள் வந்து நம்ம வள்ளத்தில் பிடிச்சதுங்க. இந்த கணவாய்க்கு வந்து எதுக்காக ஓடு அமைஞ்சிருக்குன்னா, அந்த கணவாய் வந்து கடலோட ஆழப்பகுதிக்கு போகிறதுக்கும் அப்புறம் அந்த ஆழப்பகுதியிலேருந்து மேல் பகுதிக்கு வர்றதுக்கும் அந்த ஓடு தான் உதவுதுங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஓடு வந்து கணவாயோட மிதவை நிலையை வந்து கட்டுப்படுத்துது. எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும், எதுக்காக இவங்க வந்து கனவா மேலே தண்ணி ஊற்றுறாங்கன்ட்டு. நான் சொல்கிறேன், அந்த கணவாயை பிடிச்சி அப்படியே நம்ம வெளியில் வச்சோன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து அந்த கனவா அப்படியே காஞ்சு போயிடும், பார்க்கவே நல்லா இருக்காது. அதனால தான் நான் தண்ணியை ஊற்றுறோம். அந்த தண்ணியை ஊற்றுனது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அந்த கணவாயை வந்து உள்ளே போட்டு வச்சோன்னா பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ தான் நீங்களும் வாங்கி சாப்பிடுவீங்க. அந்த கணவாய்க்கு வந்து மை இருக்குங்க. அந்த மை எதுக்காக பயன்படுதுன்னா, தன்னை யாராவது தாக்க வந்தால் அந்த எதிரிட்ட இருந்து தன்னை தற்காத்து கொள்றதுக்காக அந்த மையை பயன்படுத்துங்க. நீங்களே பாருங்கள், அந்த வள்ளத்தில் வந்து அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி வந்து கருப்பு கலரில் இருக்குல்ல, அதுதான் அந்த கணவாயோட மைங்க. இந்த கணவாயோட ஓடை நீங்கள் எடுத்து காய வச்சு லவ் பேர்ட்ஸுக்கு வந்து இரையாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த கணவாய் வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் சமைச்சும் சாப்பிட்லாம். இதோட விலை வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு கிலோ வந்து 400 ரூபாய்கிட்ட இருக்கும். உங்கள் ஊரில் என்ன விலை, நீங்கள் எவ்வளோத்துக்கு வாங்குறீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பேய் கனவா வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இதை பற்றின தகவலையும் அவங்க தந்திருப்பாங்க. அதில் வந்து பேய் கனவா வந்து சின்னதாக அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிற பேய் கனவா வந்து நல்ல பெருசாக இருக்குது. இது வந்து நிறைய பேய் கனவா இருக்குது, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இந்த கணவாயுமே வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கோம். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக தான் போட்டு வைக்கிறோம். இந்த கணவாய் வந்து பிடிக்கிறது வந்து ஈஸிலாம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா இந்த கனவா வந்து தன்னை இருக்கிற இடத்த வந்து அப்படியே காட்டிக்கிறோம். எந்த இடத்துல இருக்கோ அந்த கலரில் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அதுதான் ரொம்ப கஷ்டமான வேலை. இந்த பேய் கனவா வந்து எத்தனை பேர் நீங்கள் சாப்பிட்ருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட விலை வந்து உங்கள் ஊரில் நீங்கள் எவ்வளோத்துக்கு வாங்குவீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.